ஓம் குகப்பிரமனே நமக. அத்தியாசிரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமி குருப்யோ நமக. பாம்பன் சுவாமிகள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனால் சிறு வயதில் ஆட்கொள்ளப்பட்ட குழந்தை எவ்வாறு தனது ஞான பயணத்தை தொடங்கியது என்பதை விரிவாக காண்போம். சதா கந்தப்பெருமானின் நினைவில் இருந்து கொண்டே இருந்த அப்பாவு ஒருமுறை அவரது பதிமூன்றாவது அகவையில் தன் தந்தையுடன் அவர்களது தோட்டத்திற்கு சென்றார். அங்கும் இங்கும் உலாவிக் கொண்டே இருந்தார். ஆனால் அவரது மனதில் ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் அவருக்கு அதை சரியாக வெளிப்படுத்த தெரியவில்லை. திடீரென அவர் கங்கை சடையன் என்று ஒரு பாடலை புனையத் தொடங்கினார். அப்பாவு தான் முதன் முதலாக எழுத ஆரம்பித்து நூறு பாடல்களை எழுதி அதற்கு அமரர்கோ என்ற தலைப்பு வைத்தார். அப்பாவு தனது தெளிவான தமிழிலும் சுத்தமான வார்த்தைகளிலும் பாடல்களை புனையத் தொடங்கினார். அதற்கென தனியாக நோட்டு புத்தகங்களை வாங்கி வைத்து கொண்டார். காலங்கள் சென்றன. பிள்ளையும் நன்றாக வளர ஆரம்பித்து விட்டார். உத்தியோகம் புருஷ லட்சணம் அல்லவா? அதனால் அவரது தந்தை அவருக்கு ஒரு அரிசி மண்டி வைத்து அவரை நிர்வாகியாக ஆக்கி அமர வைத்தார். அப்பாவுக்கு இதில் சிறிதளவும் நாட்டம் இல்லை. அவருடைய அரிசி மண்டியில் வேலை செய்ய ஆட்கள் இருந்தார்கள். அதனால் இவர் எப்பொழுதும் கந்தப்பெருமான் நினைவிலேயே இருந்தார். தெருவில் ஒரு பூனை இருக்கிறது. அதற்கு தங்குவதற்கும் உண்பதற்கும் இடமில்லை. அதை யாராவது எடுத்து வைத்து பக்குவப்படுத்துவார்கள் அல்லவா? அதுபோலத்தான் நமது இந்த கேவல நிலையிலிருந்து சுத்த நிலைக்கு செல்வதற்கு ஒரு குரு தேவை. இந்த நிகழ்வுதான் அப்பாவின் வாழ்க்கையில் நடந்தது. தனது அரிசி மண்டியில் அமர்ந்து வழக்கம்போல் தனது வேலைகளை செய்து கொண்டிருந்தார் அப்பாவு. அங்கு சேது மாதவ ஐயர் என்று ஒருவர் சந்தைக்குள் சுற்றி கொண்டிருந்தார். அவர் அப்பாவின் தாய் மாமாவின் நண்பர் ஆவார். இவர் அப்பாவை பார்த்து அடையாளம் தெரிந்து அப்பாவுவிடம் பேச சென்றார். இருவரும் பேசிக்கொண்டே இருந்தனர். அப்பொழுது அப்பாவு எழுதி வைத்திருந்த நோட்டு புத்தகங்களை சேது மாதவ ஐயர் பார்க்கிறார். அது என்ன என்று அப்பாவுவிடம் கேட்கிறார். அப்பாவு அதை எடுத்து கொடுத்து படித்து பாருங்கள் என்று கூறுகிறார். ஆகா, நன்றாக உள்ளது என்று கூறி, இதை என்னிடம் கொடு, உனக்கு நான் அச்சிட்டு தருகிறேன் என்று கூறுகிறார்.
அவர் கூறியது போலவே ராமநாதபுரம் சென்று அங்கு அச்சிட்டு எடுத்து வந்து சேதுராம ஐயர் அப்பாவுவிடம் கொடுக்கிறார். அப்பாவுக்கு மிகுந்த ஆனந்தம். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அப்பாவுவின் பள்ளி பருவத்தில் அவருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த குருநாதர் அவரை காண வந்தார். அவர் தீவிரமான முனீஸ்வரர் பக்தர். அவரது குலதெய்வமும் கூட. அப்பாவுவிடம், நீ முனீஸ்வரருக்கு ஒரு பாடல் எழுதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். உனது பாடல்களை நான் கண்டேன், மிகவும் அற்புதமாக உள்ளது. நீ எனக்கு ஒரு பாடல் செய்துதா என்று கேட்கிறார். அதற்கு அப்பாவு மறுத்து விடுகிறார். கற்றா மனம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வத்தை கனவிலும் நினையாது என்பதை உணர்த்தும் வகையில் கந்தப்பிரானை தவிர வேறு எவரையும் பாடமாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்தார் அப்பாவு. பிறகு அவரது ஆசிரியர் மிகவும் விரும்பியும் தாழ்ந்தும் இவரிடம் கேட்பதை ஏற்றுக்கொண்டு அவரது ஆசிரியர் அப்பாவுவிடம் கெஞ்சுவதை விரும்பாமல் சரி என்று பாடல் எழுத ஆரம்பித்தார் அப்பாவு. அதிலும் முருகனை போற்றும் வகையிலேயே அந்த பாடல் விளங்கியது. பிறகு ஒரு நாள் என்னதான் இறைவனை நோக்கிச் சென்று ஆழ்ந்த தவமிருந்து கந்தபிரானை நோக்கிய பயணத்திலேயே இருந்தாலும் அவரது பெற்றோர்கள் இவருக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணினார்கள். இவரும் மற்றவர்கள் போல் திருமணம் செய்து இல்லறத்தில் இருக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டார்கள். அப்பாவுக்கோ அந்த எண்ணம் இல்லை. இவருக்கு என்ன செய்வது, அடுத்த கட்டத்திற்கு எங்கு செல்வது, என்ன செய்வது என்று தெரியாமல் கந்தனிடம் வந்து நின்றார். கந்தனிடம் சென்றால் கவலை எதற்கு என்பதைப் போல அவரது துயரை நீக்கி காந்தம் இரும்பை கவர்வது போல் கவர்ந்து இழுத்தார் கந்தப்பெருமான். அப்பாவுக்கு நடந்த அடுத்த அதிசயம் என்ன என்பதை நாம் வரும் நாட்களில் சிந்திப்போம். Thirupugazh அடிமைகளுடன் பயணிப்போம். திருச்சிற்றம்பலம்.